ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல ஐம்பத்தஞ்சாவது பாட்டு பார்க்க போறோம். வறுமை நோய் தனிதர வான் வழங்கவே உறுதுயர் தவிர்ந்தது அவ்வுலகம் வேந்தருள் செறிகுழல் போற்றிட திருந்து மாதவத்து அறிஞன் ஆண்டு இருக்குநன் அரசே என்றனன். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வறுமை நோய் தனி தர, மழை இல்லாமல் நீண்ட காலம் அந்த நா அந்த நாட்டை பற்றியிருந்த கொடிய வறுமை நோய் தணியும்படி வான் வழங்கவே பெருமழை பொழியவே அவ்வுலகு உறுதுயர் தவிர்ந்தது. அந்த மகத அங்கநாடு மிக்க துன்பம் நீங்க பெற்றது. வேந்து அருள் செறிகுழல் போற்றிட, வேந்தன் பெற்ற செறிந்த கூந்தலையுடைய சாந்தை போற்றி உபசரிக்க திருந்து மாதவத்து அறிஞன், திருத்தமான தவத்தை உடைய அறிஞனாகிய அந்த கலைக்கோட்டு முனிவன் ஆண்டு இருக்கு நன் அரச என்றனன். அங்கே வாழ்கின்றான் அரசே என வசிஷ்டன் கூறினான். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த பாட்டின் மூலமா கம்பர் என்ன சொல்ல வராரு? அதாவது இந்த ரோமபத மன்னன் இருக்கக்கூடிய அங்கதேசம் மழை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. அவருடைய இள நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, தன்னுடைய மகள் அதாவது இளவரசி சாந்தைய வந்து கலைக்கோட்டு முனிவனுக்கு மணம் முடித்து வைத்தார். அவர் இப்ப அங்க வசித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வசிஷ்டர் கூறுறார். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற கலைக்கோட்டு முனிவனுடைய வரலாறு இந்த பாட்டோட முடியுது. இந்த மாதிரி ஏன்னா தசரதன் கிட்டக்க சொல்லிட்டு இருக்காருல்ல, யாரை கொண்டு இந்த புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கலைக்கோட்டு முனிவன் தான் தகுதியான ஆள் அப்படின்னு தானே வசிஷ்டர் சொல்லிட்டு இருக்காரு. அது அந்த தசரதன்ட்டு இந்த பாட்டோட முடியுது அந்த அவருடைய வர்ணனை, அவருடைய வரலாறு எல்லாமே. இதுல வறுமை நோய் தனி தர அப்படின்னு வருது இல்ல, நம்ம ஏற்கனவே தனி தர அப்படின்னா தனிய அப்படின்னு அர்த்தம். நம்ம ஆஹ் சில பாடல்களுக்கு முன்னாடி, அதாவது சரியா சொல்லணும்னா ஒரு இருநூத்தி இருபத்தி எட்டாவது பாட்டு, அதுல வீழ்ந்தனன் அடிமிசை விழிகள் நீர் தர வாழ்ந்தனம் இனி என மகிழும் சிந்தையான் தாழ்ந்து எழு மாதரார் தம்மை நோக்கி நீர் பொழுந்த நீர் எனது இடர் புணர்ப்பினால் என்றனன் என்றான் அப்படின்னு பார்த்தோம். அதாவது நீங்க உங்களாலதான் என்னுடைய என்னுடைய நாட்டு மக்களுடைய துன்பம் தீர்ந்தது அப்படின்னு சொல்ற இடத்துல வீழ்ந்தனன் அடிமிசை விழிகள் நீர் தர அப்படின்னு பார்த்தோம்ல. அதாவது நீர் அவர் அவர் வந்து ஆனந்த கண்ணீர், அவர் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு ஆனந்த கண்ணீர் விட்டாரு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த இடத்துல தனி தர அப்படின்னா அவர்கள் வறுமை நோய் தணியும்படி அப்படின்னு அர்த்தம்.
அவ எப்பேற்பட்ட துன்பம் அப்படின்னு சொல்ற இடத்துல ஆஹ் உரு துயர் அப்படின்னு சொல்றாருல, இந்த உரு துயர், செறிகுழல், அதே மாதிரி சாந்தைய சொல்லும்போது செறிகுழல், இது எல்லாமே வினைத்தொகை. ஏன் இந்த இடத்துல வினைத்தொகை வருது அப்படின்னா, இந்த மழையின் காரணமாக நாங்க ஏற்கனவே பெற்ற துன்பம், இப்ப நிகழ்கிற துன்பம், இனி வரப்போகும் துன்பம் எல்லாமே தவிர்ந்தது அப்படிங்கிறத குறிப்பு குறிப்பால சொல்லணுங்கிறதுனாலதான் வேந்து அருள் செறிகுழ இது அவ்வுலகு உருதுயர் தவிர்ந்தது அப்படின்னு. இந்த இடத்துல உலகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல நாடு ஆகி வருது. இது வந்து ஆகு பெயர். உலகம்ங்கிறது அந்த நாட்டை, அங்க நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அவ்வுலகு உருதுயர், முக்காலமும் இனி வரும் துயரங்கள் எல்லாமே தவிர்ந்தது அப்படிங்கிறதுனால உரு துயர்னு சொல்றாரு. அதே மாதிரி வேந்தருள் செறிகுழல், குழல்னா தலை மயிர்னு அர்த்தம். ஆஹ் செறிந்த குழல், செரியும் குழல், எப்பொழுதுமே அவளுக்கு நீண்ட அழகிய செறிவாக இருக்கக்கூடிய கூந்தல் பெற்றவள் சாந்தை அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் இப்ப இந்த மாதிரி வினைத்தொகை கொண்டு வர்ணிக்கிறார். கலைக்கோட்டு முனிவனை சொல்லும் போது எப்படி அடை கொடுக்கிறாரு, திருந்து மாதவத்து அறிஞன் அப்படின்னு. அதாவது அறிவு அறிவுதான் காரியம், தவம் வந்து காரணம், தவத்தின் மூலமாக பெற்ற அறிவு அப்படிங்கறதுனால திருந்து மாதவத்து அறிஞன் அப்படின்னு. எப்பவுமே நம்ம நம்ம வந்து ஒரு விடாமுயற்சி, ஒரு தவம்ங்கிறதே என்ன, தன்னை வருத்தி கொண்டு பிறரை வருத்தாமல் இருப்பதுதான் தவம். அப்பேற்பட்ட தவ வாழ்க்கை, மா தவத்து வாழ், அந்த வாழ்க்கை வாழ்ந்து அறிவை பெற்ற, அதன் காரணமாக பெற்ற அறிவு அப்படிங்கறதுனால திருந்து மாதவத்து திருந்திய, ரொம்ப கிளிப்தமா செய்யறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப திருத்தமா பண்றது. அந்த தவ, அந்த மா தவம், அது மாதவம், பெரிய தவம். அப்பேற்பட்ட பெரிய தவமும் திரு ரொம்ப பெர்ஃபெக்டா பண்றது அப்படின்னு சொல்றாரு. அப்படி பண்ணதுனால பெற்ற அறிவுங்கிறதுனால திருந்து மாதவத்து அறிஞன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆண்டு இருக்கு நன் அரச என்றனன் அப்படின்னா, இந்த இடத்துல நன் அரச, இது எல்லாமே இந்த இவ்வளவு நேரம் வரலாறு சொல்லிக்கிட்டு வந்த வசிஷ்டர் வந்து தசரதனை நோக்கி தானே சொல்றாரு. அதனால சொல்லி முடிக்கும் போது நன் அரச என்றனன் அப்படின்னா நான் ரொம்ப மிகப்பெரிய அரசாட்சி செய்யும் தசரதனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வறுமை நோய் தனிதர வான் வழங்கவே உருதுயர் தவிர்ந்தது அவ்வுலகம் வேந்து அருள் செறிகுழல் போற்றிட திருந்து மாதவத்து அறிஞன் ஆண்டு இருக்கு நன் அரச என்றனன். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.